ஆமாப்ல, என்ன பண்ணுறேனே தெரில. இவன் மனசில் பூமிகா, ஆனால் பூமிகா மனசில் இவன் கொஞ்சம் கூட இல்லை. சரிண்ணே. சரி, இப்போ மாமா என்ன பண்ணுது? இந்தா தான் உட்காந்துருக்கான். நானும் அவனும் மாடியில் தான் இருக்கோம். அவன் அங்கிட்டு அந்த ஓரமாக தலையை தொங்க போட்டுட்டு உட்காந்துருக்கான். நான் நீ ஃபோன் பேசுறதுனால இங்கிட்டு வந்து உட்காந்தேன். அண்ணே, மாமா ரொம்ப சோகமாக இருக்கா, பார்த்துக்கண்ணே, பாவம். அதால் அதை தாங்கிக்க முடியுமோ என்னமோ. ஆமாம்ல, நான் கேட்டா அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, சும்மா தான்டா அப்படின்றியான். ஆனால் உள்ளுக்குள்ளே அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு போல. என்ன பண்ணுறது? ஐயோ, இவன் மனசை நான் எப்படி தான் மாற்ற போகிறேன்னு தெரியல பிள. அண்ணே, நீ ஒன்று பண்ணு, நான் சொல்கிற மாதிரி அப்படியே போய் மாமாட்ட சொல்லு, சரியா? அது என்ன, இந்த மாதிரி போய் மாமாட்ட சொல்லு, சரியா? தெரில, இதனால மாமா மாறுமா என்னன்னு தெரில. ஆனால் அதை நீ போய் கண்டிப்பாக சொல்லணும். ஏய், என்ன இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்க? நான் இப்போ மட்டும் சொன்னேன்னு நினச்சிக்கேன், அவன் காட்டு பையன் என்னை அடிச்சு போட்டு போயிட்டே இருப்பியான். என்னண்ணே, உன் தங்கச்சிக்காக நீ இதை கூட பண்ண மாட்டியா? ஏ, உன் தங்கச்சிக்காக விடு, உன் ஃப்ரெண்டுக்காக நீ இதை பண்ண மாட்டியா? அதுக்கு இல்லை பிள, இப்படி சொன்னால் அவனுக்கு கோபம் தான் வரும். அவன் மனசு எப்படி மாறும்? அவன் மனசு கண்டிப்பாக மாறுமா? ம், கண்டிப்பாக மாறாது. அப்புறம் எதுக்கு பிள சொல்ல சொல்கிற? எதுக்கு இந்த தேவையில்லாத ரிஸ்க்கு? அதுக்கு இல்லைண்ணே, இப்போ நீ இந்த விஷயத்த போய் சொன்னேன்னு நினச்சிக்கயே, அது மனசில் ஓரமாக இந்த விஷயம் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் நாளைக்கு பூமிகா மாமாக்கு இல்லைன்னு அவருக்கு தெரிய வரும்போது அவர் மனசுக்கு கொஞ்சமாச்சும் ஆறுதலாக இருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா இத்தனை நாளாக ஃபுல்லாக நம்பிட்டு கடைசியில் நம்ம அது நம்ம ஏமாந்து போகும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. அவ்வளோ கஷ்டம் பட வேணாம் நான் நினைக்கிறேன். இப்போ நீ இந்த விஷயத்தை போய் சொன்னேன்னு நினச்சிக்கேன், இந்த விஷயம் அவர் மனசில் எங்கேயாச்சும் ஓரமாக போய் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் அது அந்த ஏமாற்றம் அவருக்கு அவ்வளோ வலியை கொடுக்காதுண்ணே. அந்த ஒரு விஷயம் அவருக்கு கொஞ்சம் அவருக்கு டக்குன்னு அந்த விஷயத்துலேருந்து மாறுறதுக்கு ஒரு ஒரு வழி கொடுக்குண்ணே. அதனால தான் சொல்கிறேன், நீ இதை போய் சொல்லுண்ணே, அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம், சரியா? ஏம்பல, வானவராயனை பற்றி இவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்க, டேரெக்டாக அவன்கிட்டே நீ லவ் பண்ணுறேன்ற சொல்ல வேண்டியதானே? அதுக்கு இல்லைண்ணே, இப்போதைக்கு மாமா மனசில் பூமிகா தான் இருக்கா. எப்படியோ என்ன வேணான்னு தான் சொல்ல போகுது. அது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். அதனால தானே நான் இன்னும் சொல்லலை. எப்போ பூமிகா தனக்கு இல்லைன்னு தெரிய வருதோ அப்போ நான் போய் சொல்லிக்கிறேன், சரியானே? அது வரைக்கும் நீயும் ஒன்றும் காட்டிக்காத. நான் அதுக்கு சொல்லலை பிள்ள, இப்போ அவன் வேணான்னு தான் சொல்ல போறியான்னு நமக்கு முன்னாடியே தெரியும். நம்ம முன்னாடியே அவன்கிட்ட சொல்லி வச்சுக்கிட்டோம்னு நினச்சிக்க, இப்போ பூமிகா இல்லைன்னுமே சரி நாம லவ் பண்ண பொண்ணு தான் கிடைக்கல, நம்மளை லவ் பண்ண பொண்ணாச்சும் நமக்கு சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உன்னை தேடி வரலாம்ல, அதுக்காக தான் சொன்னேன். ஐயோ அப்படி மட்டும் நம்ம பண்ணக்கூடாதுன்னு, அப்படி மட்டும் நம்ம பண்ணவே கூடாது. ஏன் தெரியுமா, பூமிகா மாமா விட்டுட்டு போயிட்டான்றப்ப மாமா ரொம்ப சோகமாக இருக்கும். அந்த டைமில் நாம போய் மறுபடி கேட்டோம்னு நினச்சிக்கயேன், அந்த சுச்சுவேஷனை நம்ம நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறோம்னு மாமா நினச்சிருச்சுன்னா அதனால தான் நான் யோசிக்கிறேன். ம் அது ரொம்ப தப்பாக போயிடும்னே. அதனால தான் நான் இன்னும் பொறுமையாகவே இருக்கேன். ம் வரட்டும், பூமிகா மாமாக்கு இல்லைன்னு அவருக்கு தெரிய வரட்டும். அதுக்கப்புறம் எப்படியோ கொஞ்ச நாள் சோகமாக தான் இருப்பார். அவர் அந்த சோகத்துலேருந்து மீண்டு வந்ததுமே நான் போய் என் காதலை சொல்லிக்கிறேனே. என்னமோ போ, சரி நான் அவனை பார்த்துக்கிறேன், நீ சொன்ன மாதிரியே நான் சொல்கிறேன், என்ன பண்ணுறியான்னு பார்ப்போம். சரி பிளா, நான் வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரமாகும். நான் கதவை பூட்டிட்டு நீயும் அம்மாவும் படுங்க சரியா? ஆ சரிண்ணே, நான் அம்மாட்ட சொல்லிடுறேன். சரி பிளா, நான் வைக்கிறேன் சரியா? வீட்டில் பார்த்து இருந்துக்கங்க.
என்னடா பேசிட்டியா?
ஆ பேசிட்டேன்டா.
என்னடா என்ன சொல்லுச்சு கையில?
அதுவா, எப்போ வீட்டுக்கு வர என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்துச்சு. வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னேன்.
சரிடா.
டே மச்சான், எனக்கு என்னமோ பூமி சரியே இல்லைடா.
சரியே இல்லைன்னா என்ன சொல்ல வர?
அது அது வந்துடா, பூமிகா அதான் அந்த புதுசாக ஒரு பையன் வந்தானே, அவன் பேர் என்னமோ ஒன்று, பேர் என்னது ஏதோ வாயில நுழையாத பேர், ஹர்ஷ் ஹர்ஷவர்தன் அவன்தான். இத்தனை பேர் உட்காந்துருக்கோம், அவன் பாட்டு பாடுறான்னா அவனுக்கு எசப்பாட்டு எதுக்குடா பூமி பாடணும்? எனக்கு என்னமோ தப்பா படுதுடா.
டேய்
இல்லைடா, இத்தனை வருஷமா பூமி நம்ம கூட இல்லை, அது ஏழு வருஷமா மதுரையில் தானே இருக்கு. ஒருவேளை அங்கே அவனை பிடிச்சி போய் அவனை எதுவும் பூமி லவ் பண்ணுதோ?
டேய் என்னடா, அவ ஏன் பூமிடா, எனக்கு மட்டும்தான் சரியா? அவ யாரையுமே லவ் பண்ண மாட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஒருவேளை அப்படி இருந்தா என்னடா பண்ணுறது? என்ன பண்ணுவ? ஒருவேளை நான் சொன்ன மாதிரி அவனும் பூமிகாவும் லவ் பண்ணிட்டு இருந்தா என்ன பண்ணுவ? எனக்கு ரொம்ப சரியா படலை. நான் சொல்கிறதான் சரியா இருக்க போகுது பாரு. கடைசியில் அவனும் பூமிகாவும் லவ் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இல்லைனா எதுக்குடா நம்ம பூமிகா அவனுக்கு எசப்பாட்டு பாடணும்? ஆ நானும் ரொம்ப வாட்டி கவனிச்சிட்டேன்டா, பூமிகா சரியே கிடையாது. நான் எப் நிறையா வாட்டி கவனிச்சிட்டேன். அவ பூமிகா அவனை தான் பார்க்குறா, அவன் பூமிகாவை தான் பார்க்குறியான். என்னமோ சரி கிடையாதுடா, என்னமோ சரி கிடையாது. ம் பார்த்துக்க அப்புறம்.
டேய், இந்த ஏழு வருஷத்துல நாங்க பிரிஞ்சிருக்கலாம். நான் அவட்ட காதல சொல்லாமலும் அவ என்கிட்ட காதல சொல்லாமலும் இருக்கலாம். அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணலன்னு அர்த்தம் இல்லடா. அவ என்ன லவ் பண்றாடா. அவ என்ன லவ் பண்ணும்போது எப்படிடா இன்னொருத்தனை லவ் பண்ண முடியும்? சொல்லுடா, எப்படிடா இன்னொருத்தனை லவ் பண்ண முடியும்? ஒன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கடா, அந்த பூமி இந்த வானத்துக்கு மட்டும்தான்டா. அதனாலதான்டா எனக்கு வானவராயன்னு பேர் வச்சிருக்காங்க, அவனுக்கு பூமிக்கான்னு பேர் வச்சிருக்காங்க. வான் மண் என்னைக்குமே ஒன்னாதான்டா இருக்கும், சரியா?
என்னடா என்னடா காதலிக்கிறா? நீ இது வரைக்கும் என்னைக்காச்சும் அவட்ட போய் சொல்லியிருக்கியா? இல்லை அவ தான் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்காளா? இப்போ சொன்னியே வானும் மண்ணும் என்னைக்குமே ஒன்றாதான் இருக்கும்னு. நீ இன்னொரு விஷயத்த மறந்துட்டடா. வானும் மண்ணும் என்னைக்குமே கலக்காது, அதாவது என்னைக்குமே சேராது. அதையும் நீ மறந்துடாத, சரியா?
டேய், ஏன்டா இப்படி பேசுற? மனசு வலிக்குதுடா. பூமிகா எனக்கு இல்லைன்னா நான் செத்துருவேன்டா. அவளை தான்டா நான் உயிரா நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுடா, சின்ன வயசுல இருந்து நான் அவளை பார்த்துட்டு இருக்கேன்டா. சின்ன வயசுல இருந்து எனக்கு அவனா உயிருடா. அவளை என்னால விட முடியாதுடா. அவ எனக்கு இல்லைன்னு மட்டும் சொல்லாதடா, ப்ளீஸ்டா. நீ சொல்லும் போதே எனக்கு மனசு ரொம்ப வலிக்குதுடா. என்னால அதை தாங்கிக்க முடியாதுடா. ப்ளீஸ்டா, இப்படி சொல்லாதடா. நாலு வருஷமோ ஆறு வருஷமோ எட்டு வருஷமோ கிடையாதுடா, இருபத்தி மூணு வருஷ காதல். இருபத்தி மூணு வருஷ காதல். அவ பிறந்ததுல இருந்து அவ எனக்கு தான்னு நான் என் மனசுக்குள்ள நாள் ஆழமா புதைச்சு வச்சுட்டேன்டா. அதை என்னால இப்போ மாத்திக்க முடியாதுடா. திடீர்னுலாம் என்னால மாத்திக்க முடியாதுடா. இருபத்தி மூணு வருஷ காதல்டா, சரியா? இப்படிலாம் பேசாதடா. அவ எனக்கு தான்டா. யாருக்காகவும் யாருக்காகவும் அவளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா. இதை மட்டும் நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கடா. அவ இல்லைன்னா நான் செத்துருவேன்டா.
டேய் ஏன்டா ஏன்டா இப்படி இருக்க? நான் ஒரு பேச்சுக்கு சொல்லும்போதே இவ்வளோ கஷ்டப்படுறியேடா. அது ஒரு வேளை உண்மையாயிருச்சுன்னா என்னடா பண்ணுவ? மனசை தேத்திக்கடா, அதை தவிர வேற வழி கிடையாது. அது நீ நீ மட்டும் காண்ற கனவு என்னைக்குமே உண்மையாயிடாதடா. நீ நீ எப்படி பூமிகா மேல அன்பு வச்சிருக்கியோ, காதல் வச்சிருக்கியோ, அதே அளவுக்கு காதல் பூமிகாவுக்கும் இருக்கணும்டா. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல, எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல அவ உனக்கு இல்லை, நீ அவளுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ நீ என்னடா பண்ணுவ?
இவ்வளோ ஆசை வைக்காதடா, இவ்வளோ கனவு காணாதடா, இவ்வளோ பேராசை வைக்காதடா. இது பேராசைடா, பெரு நஷ்டத்துல தான் போய் முடியும்.
எதுடா பேராசை? எது பேராசை? சின்ன வயசுல இருந்து பூமிகா உனக்கு தான், பூமிகா உனக்கு தான் அப்படின்னு சொல்லி வளர்த்தாங்களே, அது அதுக்கு நான் என்னடா பண்றது? அது பேராசையாடா? அது பேராசையா? நீ சொன்னியே பூமிகா என்ன பிடிக்கலன்னு சொன்னா என்ன பண்ணுவேன்னு. இதோ இந்த மாடி இருக்கு பாத்தியா, இந்த மாடியில இருந்து கீழே குதிச்சு செத்துருவேண்டா. அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான் என் வாழ்க்கை. என் வாழ்க்கையே பூமிக்காக தான்டா, அவளுக்காக தான்டா நான் வாழ்றேன். அவளுக்காக தான்டா சின்ன வயசுல இருந்து நான் வாழ்றேன். இது வரைக்கும் எந்த பொண்ணையுமே நான் மனசுல நினைச்சது இல்லடா அவளை தவிர. சரியா? இது புரிஞ்சுக்கோடா. இப்படி என் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாதடா.
டேய் இப்படிலாம் சொல்லாதடா, இப்படிலாம் எதுவும் முட்டாள்தனமா செஞ்சு கிஞ்சி தொலைஞ்சிடாத சரியா? டேய் ஏன்டா இப்படி இருக்க? ரொம்ப நம்பாதடா. நீ அளவுக்கு அதிகமாக நம்புற, அளவுக்கு அதிகமாக கற்பனை கோட்டையில் மிதக்கிற. அதுலேருந்து வெளியே வா. அதுலேருந்து வெளியே வந்தாதான் உன்னால் வாழ முடியும். டேய் வாழ்க்கைனா இந்த இருபத்தி ஏழு வருஷத்தை நீ வாழ்ந்த பத்தியா, அது கிடையாதுடா. இன்னும் இருக்குடா, இன்னும் இருக்கு. இன்னும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருக்குடா. அதெல்லாம் நீ வாழ வேணாமாடா. என்னடா இப்படி சொல்ற? உனக்குன்னு யாராச்சும் இருப்பாங்களா? பூமிக்கா தான் வாழ்க்கைன்னு நினைக்காதடா.
டேய், நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு பூமிகா கிடைக்க மாட்டான்னு நீ கன்ஃபார்மே பண்ணிட்ட போலடா. அதனாலதான் இப்படிலாம் பேசிட்டு இருக்க. நீ பாத்தியா, ஒருவேளை உண்மையாவே பூமிகா அவனை லவ் பண்றாளா? உனக்கு தெரியுமா? என்னடா அது, அதான் உண்மைனா சொல்லுடா, இப்பவே சொல்லுடா. டேய், நீ பொய் மட்டும் சொல்லாதடா, நான் நான் தாங்கிக்க மாட்டேன்டா. நீ சொல்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நீ பூமிகாவை கூப்பிட்டு வா, நான் பூமிகாட்டே கேட்டுறேன் நீ யாராச்சும் லவ் பண்றியான்னு. இப்பவே இப்பவே நான் சொல்லிடுறேன், சரியா? அப்போ உனக்கு நிம்மதியா இருக்குமா? பூமிகா என்னதான் லவ் பண்றான்னு உனக்கு தெரிஞ்சிரும்ல, அப்புறம் நீ நிம்மதியா இருப்பேல, சரியா? இல்லடா வாடா, இப்பவே போய் கேட்போம், வாடா.
அடே பேசாம இருடா. இப்படிலாம் லூசுத்தனமா எதுவும் கேட்டுக்கிட்டு தொலைஞ்சிடாடா. யாராச்சும் பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும்டா சரியா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்றதுக்குன்னு நேரம் காலம்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்து பொறுமையாக நிதானமாக தாண்டா சொல்லணும். எடுத்தா கவுத்தோன்னு போய் சொன்னோன்னு நினச்சிக்க ஏன் எல்லார் மனசுமே கஷ்டப்படும் சரியா? கொஞ்சம் பொறுமையா இரு. இன்னும் இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, பார்த்துக்கலாம்டா சரியா? அப்புறம் இந்த லூசு மாதிரி மாடியிலேருந்து குதிச்சிருவேன், ம், மொட்டை மாடியிலேருந்து குளிச்சிருவேன், கீழேருந்து குதிச்சிருவேன், தண்ணிக்குள்ளே குதிச்சிருவேன். இப்படிலாம் எதுவும் செஞ்சுட்டு தெரியாதடா. போ போய் படுப்போ, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்.
டேய், நான் பேசாம தானடா இருந்தேன், நீ தானடா ஆரம்பிச்சு விட்ட, ஏன்டா?
ஆமாம், நான் தான் ஆரம்பிச்சு விட்டேன். இப்போ அதுக்கு என்ன பண்ணணுங்கிற? போ போய் படுப்போ. சரி, பூமிகா உனக்கு தான் கண்டிப்பா, பூமிகா உன்னை தான் லவ் பண்ணுறா, போதுமா? போ போய் படு, போ போய் படு. நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். அம்மாட்ட சொல்லிடு சரியா?
சரிடா, நான் சொல்லிக்கிறேன், நீ பார்த்து பத்திரமா போ. வீட்டில் அம்மா கையில எல்லாரும் தேடுவாங்க, போ.
சரிடா, நீ சொன்ன மாதிரி லூசு தனமா எதுவும் செஞ்சு கிஞ்சி வச்சிடாத, நான் கிளம்புறேன்.
பூமிகா என்னை லவ் பண்ணலைன்னா அதை தாண்டா செய்யணும், அது தவிர வேற வழி இல்லடா.
போடா லூசு, போ போய் படு போ. நான் போய் நானும் போய் படுக்கிறேன். பூமிக்கா தான் வாழ்க்கையாம், ஆளையும் மண்டையும் பாரு. என்னமோ உலகத்துல இவன் மட்டும்தான் காதலிக்கிற மாதிரி பண்ணுவீங்க. இத்தனைக்கும் நாய் ஒன் சைடு லவ். வேணான்னு சொன்னா செத்துரு வேணாம். ஆளையும் மண்டையும் பாரு.
பூமிகா, உண்மையாவே நீ இல்லைன்னா நான் செத்துருவேண்டி. அப்படி மட்டும் எக்காரணத்து கொண்டும் என்கிட்ட வந்து சொல்லிடாத, சரியா? ப்ளீஸ் பூமிகா, நீ இல்லைன்னா உண்மையாவே நான் செத்துருவேன். அப்படியே நீ வேணான்னு சொன்னதுக்கு அப்புறமும் நான் உயிர் வாழ்ந்தேன்னு நினைச்சுக்க, அதுவும் செத்ததுக்கு சமம்தான் பூமிகா. என்ன பூமிகா, இப்பதான் விடிஞ்சிச்சா?
ம், நான் உன் மேலே கோவமா இருக்கேன், நான் உன்கிட்ட பேச மாட்டேன். நேற்று என்ன சந்தடி சாக்கில் பைத்தியம்னு சொல்லிட்டேன்?
சும்மா பூமிகா, அதான் அப்பயே சொல்லிட்டேல. இப்ப என்ன உண்மையை சொன்னதுமே கோவம் பொத்துக்கிட்டு வருதா?
இந்தா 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 மறுபடியும் சொல்கிற பத்தியா?
சரிடி சரி, சும்மா தான் சொன்னேன், சாரி, சரியா?
போனா போதுன்னு உன்னை மன்னிச்சு வர்றேன். ஏன்னா நீயும் ஒரு பைத்தியம்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா ஆமா, நான் பைத்தியம்தான் ஒருத்தவங்க மேல.
என்ன கேட்கல, என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லையே. என்ன சீக்கிரமா எந்திரிச்சாப்புல இருக்கு?
அது நைட்டு கொஞ்சம் தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நீ என்ன காலங்காத்தால எந்திரிச்சு உட்காந்து வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்க?
வாட்ச்மேனா? என்ன பார்த்தா என்ன வாட்ச்மேன் வேலை பார்க்குற மாதிரியா இருக்கு?
பின்ன இந்த முகரக்கட்டையை பார்த்தா என்ன பெரிய அரண்மனைக்கு மகாராஜாவா இருக்கிற மாதிரியா இருக்கு?
ஆமா ஆமா, நான் இந்த அரண்மனைக்கு மகாராஜா, நீ மகாராணி.
நான் மகாராணியா? நான் எதுக்கு இந்த அரண்மனைக்கு மகாராணியா இருக்கணும்?
ஐயோ, நல்லா மாட்டிக்கிட்டோமா? இல்ல பூமிகா, நான் அப்படி சொல்ல வரல. நான் மகாராஜானா நீ மகாராணி தானே? இப்படி நேரம் தூங்கி எந்திரிச்சு வரியே, அதை சொன்னேன். நீ மகாராணின்னு சொன்னேன்.
மகாராணியை யார் கேட்க போறா? நீ எப்ப வேணா தூங்கி எழுந்திருக்கலாம், எப்ப வேணா மறுபடியும் போய் தூங்கலாம், எப்ப வேணா சாப்பிடலாம். உன்னை யார் கேட்க போறா? அதை சொன்னேன், அதுக்கு சொன்னேன்.
ஓ, அப்படி சொல்றியா? ஆமாம் ஆமாம், நான் மகாராணி தான்.
ம், நிக்கிற போச பாரு, அப்படியே கம்பீரமா சும்மா அப்படியே எலிசபெத் ராணி மாதிரி இல்ல?
எலிசபெத் ராணியா? யோ, எலிசபெத் ராணி கிழவியா? என்ன பார்த்தா என்ன கிழவி மாதிரியா இருக்கு?
பூமிகா, நான் மாமாமா, உனக்கு மாமா. என்ன மாமாலாம் போய் வாயா போயாலாம் வருது? சரியில்லை பூமிகா, ஒன்றும் சரி கிடையாது.
ஆமாம், நீ மாமா மாதிரி ஆம், உனக்கு ஏற்ற மாதிரி மரியாதையோட நடந்துக்கிட்டேன்னா நானும் மாமா அப்படின்னு சொல்லி மரியாதை கொடுப்பேன். நீ இப்படிலாம் என்ன பைத்தியம்னு சொன்னேன், எலிசபெத் ராணி கிழவி இப்படிலாம் சொன்னேன்னா அப்புறம் வாயா போயா என்ன வாடா போடா கூட வரும் பார்த்துக்க.
ஏ அப்பா, உன்கிட்ட வாயை கொடுத்து வாங்க முடியுமா? சத்தியமா முடியாது. என்ன ஆளை விடு. உனக்கு காலங்காத்தாலே ஆரம்பிக்கிறதுக்கு நான் தான் கிடைச்சேனா?
ஆமாம் ஆமாம், எந்திரிச்சு வந்து பார்த்தேன், நீ தான் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்துட்டு இருந்த, அதான் உன்கிட்ட வந்தேன்.
ம், நீ மட்டும் என்ன பிள்ளையார்னு சொல்லு, வாட்ச்மேன்னு சொல்லு, நான் எதுவுமே சொல்லக்கூடாது. நான் உன்னை கிழவின்னு கூட சொல்லலை, எலிசபெத் ராணின்னு தான் சொன்னேன். அதுக்கு நீ என்ன வறுத்து வாடுற?
அதெல்லாம் அப்படித்தான். பூமிகா, ஏ கயலு.
வா கையில. என்ன நம்ம வீட்டு பக்கம் இங்கதான் வர மாட்டியே?
அப்படி இல்லை மாமா, பூமிகாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அவங்க அம்மாச்சி வீட்டுக்கு போனேன், அவங்க தான் சொன்னாங்க இங்கே வந்திருக்கிறதா, அதான் இங்கேயே வந்து பார்த்துடலாம்னு.
ஓ, அப்ப உங்க ஃப்ரெண்டு இருக்கனால வரீங்க, இல்லைன்னா அந்த மாமாவை கண்டுக்க கூட மாட்டீங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை மாமா.
அப்புறம் கையில என்ன என்னமோ டிஃபன் பாக்ஸ் இருக்க மாதிரி இருக்கு. ஸ்கூல் பிள்ளைங்க கொண்டு போறத வச்சு நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இதுவா? இது வீட்டில் ஸ்வீட் செஞ்சேன், அதான் பூமிகாக்கு கொடுத்துட்டு போகலான்னு.
பூமிகாவுக்கு மட்டும்தான் தருவீங்க, மாமாக்கெல்லாம் ஸ்வீட் கிடையாதா?
இது பூமிகாட்டேருந்து வாங்கிக்கோங்க.
ஆ, அதெல்லாம் கிடையாதுப்பா, அதெல்லாம் என்னால வாங்கிக்க முடியாது. நீ மாமாக்குன்னு ஸ்பெஷலா எப்ப ஸ்வீட் செஞ்சு கொண்டு வரியோ அப்பதான் வாங்கிப்பேன்.
அது அது நான் எப்படி மாமா? போதும், ரொம்ப தான் அவளை கட்டையை கொடுக்குற. அவளே என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வீட்டுக்கு வரா, இப்படியா சொல்லி விரட்டி விடுறது?
சும்மாதான் பூமிகா. சரி கையில நீ பூமிகாவும் பேசுங்க, நான் கிளம்புறேன். அப்புறம் சும்மாதான் சொன்னேன், நீ பாட்டுக்கு அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு ஸ்வீட் எதுவும் செஞ்சு வந்து- கொண்டு வந்துடாத.
ம் சரி.
சரி பூமிகா, நேரமாச்சு, நான் வரேன்.
ஆ சரி மாமா, வா.
கையில வரேன் என்ன?
ஆ சரிங்க மாமா.
என்ன கயலு திடீர்னு இந்த பக்கம் விஜயம்? வீட்டில் கேசரி செஞ்சேன்ல, அதான் உன்னை பார்த்து அப்படியே உனக்கு இது கொடுத்துட்டு அப்படியே அப்படியே எங்க மாமாவையும் பார்த்துட்டு போலான்னு வந்தியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படியே திரும்பி போயிடலான்னு தான் நினச்சேன். ஏய் கேடி, நடிக்காதடி, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அப்படியே எங்கள் மாமாவையும் பார்த்துட்டு பேசிட்டு அவருக்கும் ஸ்வீட்டு வந்திருக்கு அப்படி எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலான்னு தானே வந்த. உண்மையை சொல்லு, இந்த ஸ்வீட்டு எனக்கா இல்லை மாமாக்கா? நீ மாமாக்கு கொடுக்குறதா இருந்தா கொடு, இல்லைன்னா அப்புறம் நீ தின்னு. என்னடி இல்லைன்னா நீ இழுக்கிற, அப்ப எனக்கு கொண்டு வரல. பூமிகா சும்மா நச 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 நசன்னு ஏதாச்சும் சொல்லிட்டே இருக்காதப்ல. ஆமாண்டி ஆமா, நான் தான் நச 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 நசன்னு சொல்லிட்டு இருக்கேன். அது சரி, நீ எப்போ எங்கள் மாமாட்ட லவ் சொல்ல போற? இது வரைக்கும் எப்படியோ சொல்லலை, இதுக்கப்புறமாச்சும் சொல்கிற ஐடியா இருக்கா இல்லையா? அது எப்படி பூமிகா, எப்படி நான் என் காதலை சொல்லுவேன்? வானவராயன் மாமா மனசுல நீல இருக்க, நீ இருக்கும்போது என்னால் எப்படி என் காதலை சொல்ல முடியும்? அதுவும் நீ இருக்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே நான் எப்படி என் காதலை சொல்றது? இல்லை வானவராயன் மாமா உன்னை தான் நினச்சிட்டு இருக்காருன்றதையாச்சும் உன்கிட்ட சொல்ல முடியுமா? இல்லை பூமிகா, இப்போதைக்கு என்னால் எதையுமே சொல்ல முடியாது பூமிகா. அப்படி மட்டும் நான் சொன்னேன்னா நீ வானவராயன் மாமாவை ஒதுக்க ஆரம்பிச்சிருவ. அப்படி பண்ணேன்னா மாமாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ம், ஒரு காலமும் அதை நான் சொல்ல மாட்டேன் பூமிகா. ஏ கயலு, என்னடி மூஞ்சி தொங்கி போச்சு? அப்படி என்ன ஆழ்ந்த சிந்தனையில இருக்க நீ? அப்படிலாம் ஒன்றும் இல்லை பூமிகா, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் இருக்குல்ல, பொறுமையாகவே சொல்லுவோம். என் காதல எங்கேயும் ஓடி போயிட போகிறது கிடையாது, இதே ஊரில் இதே வீட்டில் தான் இருக்க போகுது. அதனால பொறுமையாக சொல்லுவோம். கால நேரம் பார்த்து சொன்னாதான் சக்ஸஸ் ஆகுமா. சரிடி, அப்ப நீ காதலை சொல்லும்போது நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போன்னு பாரு, சரியா? வேணும்னா போய் ஒரு ஜோசியரை போய் பாரு, நான் எப்போ என் லவ்வை சொல்லலான்னு அவர்கிட்ட கேளு. அவர் டைம் குறித்து கொடுப்பாரு, அந்த டைமில் போய் சொல்லு, சரியா? ஏம்பல ஏன் இந்தா பிடி, நான் கிளம்புறேன். வெக்கமா நம்ம கயலுக்கு? ஐயோ, நான் வெக்கப்படுற அளவுக்கு எதுவுமே சொல்லலையே. பூமிகா, நீ ஒரு நாளைக்கு என்கிட்ட வசமா வாங்க போற பாரு, போ, நான் கிளம்புறேன். அடியே, அந்த டிஃபன் பாக்ஸையாச்சும் கொடுத்துட்டு போடி. ஐயோ, உன்கிட்ட பேசிட்டே இருந்ததுல மறந்துட்டேன். இந்தா பிடி. பாய், நான் கிளம்புறேன். <laughs> கையிலே கையிலே.